ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி கோவிலில் வந்து ஒரு அம்மா ஒரு சந்தேகம் கேட்டாங்க. அதாவது இரவில் படுக்கும்போது கெட்ட கனவு வருது, கூட இருக்கவாளே வீட்டில் கூட இருக்கவங்களே வழியில் பயணிக்கும்போது விபத்தில் இறந்துடுற மாதிரியும் இல்லை துர்மரணங்கள் ஏற்படுற மாதிரியும் அடிக்கடி விபத்து நடக்கிற மாதிரியும் ஒரு கெட்ட கனவு வருது. அந்த கனவுலேருந்து திடீர்னு மூச்சு ஏந்த உடனே தூக்கம் வரல சாமி அப்படின்னாங்க. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பெருமாள் கோயில்களில் பெருமாளுக்கு எதிரே பெருமாளை சேவிச்சுன்னு இருக்கா மாதிரி கருடாழ்வார்னு இருப்பார். கருடன் பெருமாளுடைய வாகனமாக இருக்கார். அவரை பிரார்த்தனை பண்ணிங்க. ராத்திரியில் டெய்லி படுக்கும்போது அவரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு கை காலெலாம் அலுமிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு படுக்கையில் போய் உட்காந்து ஓம் அரிவாகனாய நமஹ அப்படின்னு சொல்லி ஜபம் பண்ணிவிட்டு ஒரு 10 வாட்டி அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு படுத்துட்டிங்கன்னா கனவு வராது. ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு பிடிச்சதான அந்த கருட பகவானுக்கு பிடிச்சதான பஞ்சமி திதி, அது வளர்பிறை பஞ்சமியோ தேய்பிறை பஞ்சமியோ எதுவாக இருந்தாலும் அந்த பஞ்சமி திதியில் முடிஞ்சால் உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களில் போயிட்டு கீழே தானியம் நெல் வச்சுட்டு ஒரு வழக்கேற்றி அவரை பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த மாதிரி வீட்டில் வந்து துர்மரணங்கள் ஏற்படக்கூடாது, கெட்ட கனவு வரக்கூடாது, தீய சக்திகள் வீட்டில் இருந்தால் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டா அந்த கருட பகவானுடைய அருளால் நம்மளுக்கு நல்ல தூக்கம் வரும், கெட்ட கனவுகள் வராது, வீட்டில் துர்மரணங்கள் ஏற்படாமல் நம்மளை பாதுகாக்கும். ஓம் அரிவாகனாய நமக அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.